கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதம் ஒன் டுவெண்ட்டி எயிட். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமரக் கன்றுகள் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இந்த சங்கீதம் அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும்போது நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கெட்ட வழியில் போகாமல் கர்த்தருக்கு பயந்து அவர் சொல்றதை கேட்டு கீழ்ப்படிந்து வாழ்ந்தோமானால் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன், நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நாம் அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழும்போது நமக்கு சமாதானமும் நன்மையும் பாக்கியமும் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானங்கள் இல்லாமல் இருக்கிறதா? கர்த்தருக்கு பயந்து அவர் வழி வழிகளில் நடையுங்கள். அப்போ உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். நீங்கள் ஒப்பு கொடுங்கள். கர்த்தருக்காக ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். பாக்கியமாய் இருப்பீர்கள், நன்மையே உண்டாயிருக்கும், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் அப்பாவுக்கே என்று ஒப்படைக்கும் பொழுது அப்பா நம்முடைய நம்மளுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் தருவார், நன்மையை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பார். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகள் போல் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது நாம் இன்னும் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று சொல்லப்படுகிறது. மகனே, மகளே, நீ கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறாயா? கெட்ட வழியில் வாழாமல் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் தேசத்தில் நீ உயர்த்தப்படுவாய் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்மளை வெறுக்கிறார்களா? ஆனால் நாம் கர்த்தரோட கர்த்தரோடு பற்றுதலாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்கிறார். உன்னை ஊரில் ஒதுக்கப்படலாம், சிநேகிதர்கள் ஒதுக்கப்படலாம், கூட பிறந்தவர்கள் ஒதுக்கப்படலாம். ஆனால் நீ கர்த்தருக்கு பிரியமான மகனாய் வாழ்ந்தால் கண்டிப்பாக கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்துவார். கர்த்தர் உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை மேன்மையாக வைப்பார்.